Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV வாழ்வின் வழிகாட்டி.
எல்லாருக்குமே வீட்டுக்குள்ளே போய் இருக்கிறேன்னா ஒரு பயம் வரும், சரிங்களா? காலையிலேருந்து பார்த்தோம் வாஸ்தை பற்றி நிறைய பேருக்கு யாருக்கு என்ன தகவல் கொடுக்கல. ஏன்னா நேரம் முடிய முடிய தான் நிறைய விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறனால மன்னார்குடியிலிருந்து மனை வாஸ்து சண்முகம் ஐயா வந்திருக்காங்க. ஏன்னா அவங்க அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கிறதுனால ஒரு 10-20 பாயிண்ட் நான் கொடுக்குறேன் அப்படின்னாங்க. அவர்களை ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கம் இன்று முதல் துவக்க விழா காலையிலிருந்து மிக சிறப்பாக நடைபெற்றது. அதற்கு நம்முடைய தலைவர் திரு VT Vijayakumar அவர்கள் மற்றும் செயலாளர் திரு ராக்போர்ட் ராஜனையா அவர்கள், பொருளாளர் திருமதி எம் ரோஷன் அம்மா அவர்கள், கௌரவ தலைவர் திரு ஆச்சாரிய ஆறுமுகம் ஐயா அவர்கள், துணைச் செயலாளர் பி சுக்ரன் செந்தில் ஐயா அவர்கள், இணைச் செயலாளர் எஸ் சரவணகுமார் அவர்கள் மற்றும் விழா நிர்வாகிகள் மற்றும் ஏனைய நல்ல ஒரு ஜோதிட பெருமக்கள் இங்கே கூடியிருக்கின்றீர்கள். மிக சிறப்பாக பல்வேறு விஷயங்களை நம்முடைய ஜோதிட குருமார்கள் கூறியிருக்கின்றார்கள். அந்த வேளையில் நம்முடைய ஜோதிடத்தில் வந்து எந்தளவுக்கு வந்து அந்த லக்னம், அதாவது நானும் ஒரு அடிப்படையாக ஜோதிடர் தான், நான்காம் பாகத்தில் தான் வந்து வாஸ்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஐயா கூட இதுக்கு முன்னாடி பேசின ஐயா கூட வந்து என்ன சொன்னாங்க, அந்த விதியை பற்றி பேசினாங்க. விதி 10ஆம் பாவம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்க போனால் 4ஆம் பாவத்துடைய எதிரடி வந்து 10ஆம் பாவம் மகர ராசி. இப்போ மகரத்துக்கு வந்து எப்படி ஒரு மனிதனுக்கு லக்ன பாவம் செவ்வாய் அந்த அதிபதியோ, அதுபோல் வந்து சுக்கிரன் அதுக்கு ஏழாவது வீடாக துலாம் ராசி வருகின்றது. ஒரு மனித வாழ்வியலுக்கு 7ஆம் பாவகம் அந்த லக்ன ரீதியாக வரும்போது வாஸ்து இந்த 4ஆம் பாவகம் அதற்கு ஆப்போசிட்டாக அந்த விதிங்கிற கர்மாவை மாற்றக்கூடிய தன்மையும் இருக்குங்கிறத நான் இங்கே வந்து கொஞ்சம் ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டேன். ஐயா வந்து கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அடிப்படையாக பேசிக்கலாக ஒரு கட்டுமான இன்ஜினியர். நான் வந்து தமிழ்நாடு முழுக்க வாஸ்து ரீதியாக பல்வேறு விஷயங்கள் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், எனக்கு பேச வராது. இருந்தாலும் மக்களுக்கு வந்து நிறையா வந்து பதிவு வாட்ஸ்அப்பில் நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ அடிப்படையாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து முக்கியமாக நான் மக்களுக்கு சொல்கிறேன், இதில் ஒரு 20 பாயிண்ட்டு தான் இருக்குது. இதை வச்சு தான் சுற்றி சுற்றி வாஸ்து வரும். வேறு ஒரு அதுலேருந்து தான் எப்படி ஜோதிடத்தில் வந்து அந்த 12 பாகத்தை சுற்றி சுற்றி எல்லா விதிமுறையும் உருவாக்கி உருவாக்கி தர்றோமோ அதே மாதிரி தான் இந்த 20 பாயிண்ட்டை வச்சு தான் சுற்றி சுற்றி வருங்கிற மாதிரி ஒரு 20 வகையான விஷயத்தை வச்சுருக்கேன். அதை கடந்து ஒரு 5-6 விஷயத்தை வந்து அது ரொம்ப அதுக்குள்ள ஆர்வம் உள்ளவங்க வந்து தனிப்பட்ட முறையில் அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது என்னோட நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா நிச்சயம் தெரிஞ்சுக்கலாம். அடிப்படையாக நான் சொல்கிறேன். அதில் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். முதல்ல வாஸ்து அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு ஒரு குழப்பம். என்ன குழப்பம் அப்படின்னா, என்னப்பா அப்புறம் நீங்கள் ஒரு நவீன ஒரு வாஸ்துன்னு சொல்கிறீங்க, அப்புறம் பார்த்தா மனையடி வாஸ்துன்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் பல்வேறு குழப்ப சூழ்நிலைகள் இருக்குது. ஒன்றும் குழப்பிக்க வேண்டாம். நம்ம முன்னோர்கள் கண்டறிந்த விஷயம்தான். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உள்ள கட்டமைப்பு உலகம் வந்து அதாவது உலக பொருளாதார மயக்கமாக இதில் வந்து கட்டமைக்கப்பட்டு வருது. அப்போ வந்து என்னென்னா, இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஒரு விஷயமும் வந்து மக்களுக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா குதிரையில் போகிறது, அப்புறம் வந்து தூது வந்து அந்த ஓலைச்சுவடி எல்லாம் புறா இப்படி தூது விட்டு தான் பண்ணாங்க. அப்புறம் தான் காலப்போக்கில் அந்த தபால் அப்படி வந்து இந்த நவீன காலத்தில் இப்போ வந்து வந்து நேருக்கு நேராக பேசக்கூடிய, உலகத்தில் எந்த மொழியாக இருந்தாலும் பேசக்கூடிய அளவுக்கு அந்த நவீனம் வளர்ந்துருச்சு. அது மாதிரி காலகட்டத்தில் ஜோதிடத்தில் வந்து அதே மாதிரி அதுவும் அப்படி வந்தது தானே. ஜோதிட சாஸ்திரத்தை வந்து இப்போ பேசுகிற மாதிரியா அப்போ இருந்துச்சு. அது மாதிரி உள்ள ஒரு தாக்கம்தான் நான் ஒரு 15 வருஷம் 20 வருஷமாக என்னோடய மனசில் ஒரு மிகப்பெரிய ஒரு வேகம். நான் இப்போ வந்து அதை வந்து இப்போ நான் வந்து ஏன் தெரிவிக்க முடியலைன்னா, இப்போ ஆண்டோர்கள் பெரிய சான்றோர்கள்லாம் இங்கே பெரிய அளவில் இருக்கீங்க, நீங்கள் ஜோதிடத்துக்கு மட்டுமே பெரிய அளவில் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த வாஸ்துக்குன்னு அதை வந்து எப்படின்னா, ஏன் அப்படின்னா, ஏன் வாஸ்துக்கு வந்து ஏன் பேச முடியல அப்படின்னா, நாங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களை சார்ந்து தான் இருக்கிறேங்கிற ஒரு எங்களுடைய தாழ்வு மனப்பான்மை மட்டுமல்ல, அந்த வாஸ்து வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சாப்பாட்டுக்கு ஊறுகாய் மாதிரி தான் வந்து சில பேர் பயன்படுத்துகிறாங்க. தேவைப்பட்ட வாஸ்துக்கார கூட்டுக்கலாயா அப்படின்னு நினைக்கிறாங்களே தவிர, உண்மையிலேயே வாஸ்துல வந்து எவ்வளோ பெரிய விஷயம் இருக்குங்கிறத உண்மையிலேயே நான் வந்து என்னோடய 15 வருஷ காலத்தில் நான் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டு இந்த நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து 12 பாவம் எப்படி இயங்குது, லக்கண பாவத்திலேருந்து டோட்டலாக இதுக்காகவே என்ன பண்ணேன், 2016 வந்து நான் ஜோதிடத்துறைக்கு வந்தேன். முதல்ல ஸ்ரீகரி ஜோதிடத்தில் வந்து நான் என்னோட முதல்நிலை, அதாவது 3 வகுப்பு முடித்தேன். அதே ஏக காலத்தில் வந்து இன்னொரு அக்ஷயாவத்தில் நான் முடித்தேன். அதே தான் ஜோதிட கலாநிதி பட்டம். அப்புறம் வந்து இந்த திருச்சியில் இருக்கார் ராஜேஷ் கண்ணா, ஜோதிஷ வித்யாபீடம், அவர்கிட்ட ஒரு 1.5 வருஷம் படித்தேன். இப்படி மூணு வந்து நான் வந்து 2016லேருந்து 2020 வரலையுமே என்னுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நான் ஒரு நேரத்தில் வந்து என்கிட்ட 100 பேர் வேலை பார்த்தாங்க. நான் அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு நான் ஜோதிடத்துறைக்கு வந்தேன். ஜோதிடத்துறை 2018 வர்றப்ப அந்த 2016 வந்து என்கிட்ட வந்து 1 லட்ச ரூபா பணம் வச்சுருந்தேன். ஆனால் 2018 பார்த்தீங்கன்னா என்கிட்ட அந்த ஜோதிடத்துக்கு எக்ஸாம் ஃபீஸ் கட்ட விட எனக்கு காசு இல்லாமல் போயிட்டேன். என்கிட்ட 50 பேர் என்கிட்ட 100 வேலை பார்த்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் நான் தனிமரமாயிட்டேன். ஏன்னா இப்போ அதை வந்து நான் நினைக்கிறப்பெல்லாம் என்ன எனக்கு தோணும்னா, காந்தியடிகளை வந்து தென்னாப்பிரிக்காவில் திரும்பி வர்றப்ப அவர் வந்து அந்த ஆங்கிலேயர்லாம் அவமானப்படுத்துனாங்க. அப்போ வந்து என்ன நினச்சாரு, அவ்வளோ பெரிய வசதி வாய்ப்பாக இருந்தாலும் அவர் வேட்டியோட தான் கடைசி வாழ்ந்தார். அவர் நினச்சா பெரிய கோடீஸ்வரனா எங்கேயும் இருந்திருக்கலாம். நான் நினச்சதுன்னா இன்றைக்கி வந்து நான் பெரிய அளவில் இன்றைக்கி பெரிய பெரிய கட்டுமானம் கட்டலாம். இருந்தாலும் ஒரு நீங்கள் வாழ்கிறீங்க, ஒரு ஜோதிடத்தை சொல்கிறீங்க. ஜோதிடங்கிறது என்ன? ஒரு மனிதனுடைய ஒரு பிறப்பு, இடைப்பட்ட வாழ்வு, இறப்பு, அதற்கு இடைப்பட்ட ஒரு தனிநபர் ஜாதகம் தான் அந்த ஒரு மனிதனுக்கு. ஆனால் ஒரு வீட்டில் வந்து எத்தனை பேர் இருக்காங்க? அப்போ வந்து அந்த அந்த ஜாதகங்கிறது இப்போ ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டு வழியாக தான் அந்த ஜாதகம் வருது. ஒரு ஜாதகம் பார்க்குறீங்க, அது அதோட முடிஞ்சு போயிருது. ஆனால் வீடுங்கிறது பார்த்தீங்களா, யானைங்கிறது அசைஞ்சு திங்கும், ஆனால் வீடுங்கிறது அசையாமல் திங்கும். அப்படிங்கிறப்ப அந்த வீட்டை வந்து நீங்கள் வந்து ஏன் நாங்கள் ஏன் வாஸ்து வந்து நான் பெருசுப்படுத்துகிறேன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்காகவோ அந்த ஒரு வேறு வகையான விஷயத்துக்காக கிடையாது. நல்ல ஒரு விஷயம், ஒரு நல்ல எண்ணங்களை ஒரு அதாவது எப்படின்னா, ஒரு வீடு வந்து எப்படின்னா அதனுடைய வடக்கு வடகிழக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக இருக்குது இந்த இடம் சூரியனுடைய பார்வையில் இருக்குது. இது போன்ற இடத்துல ஒருத்தன் வந்து இந்த பக்கம் வந்து ஜன்னல்லாம் இருந்து உச்சமான இடத்துல வந்து ஒரு சிறப்பாக இருந்தாங்கன்னா அதில் வர தலைமுறைகளை வந்து மிக சிறப்பாக வந்து வாழக்கூடிய தன்மை இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறை அந்த பிள்ளைகளை வந்து மிக சிறப்பாக வாழ வைக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்கும். அதனால வந்து நான் இது மாதிரி விஷயத்தெல்லாம் நான் அடுத்த மீட்டிங்கில் சொல்கிறேன். நான் ஷார்ட்டாக வந்து ஒரு 20 பாயிண்ட்டை கொடுத்துட்டு போயிடுறேன். ஒன்றும் இல்லை, இதை வேணால் நோட் பண்ணிக்கிங்க. அதாவது ஒரு வீடு எந்த ஒரு நீங்கள் ஒரு நிறுவனமாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும், ஒரு சதுர சவகமாக தான் இருக்கணும். அது வீடு மட்டும்தான். ஆனால் அந்த மனை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கட்டப்படுற மனை வந்து அது சதுர சௌகமாக இருக்கணும். ஆனால் அதனுடைய வடகிழக்கு மட்டும் கொஞ்சோண்டு இருக்கலாம். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீடு மட்டும் வந்து சதுர சௌகமாக இருக்கட்டும் இருக்கிறதுனால என்ன பண்ண இழுத்து கட்டிடுறாங்க. அதனால் பல பிரச்சனைகள் வருது. இதை சார்ந்து தான் அதில் அந்த விதி நிறைய இருக்குது. அடுத்த பாயிண்ட்டு, நீங்கள் வந்து எப்போ ஒரு வீடு கட்டினாலும் சரி, உங்களுடைய வீட்டின் தென்மேற்கு மூலை, தெற்கு மேற்கு மூலை வந்து எப்பயுமே வந்து அது அடிப்படையாக வந்து சிறப்பாக இருக்கணும். அதை வச்சு தான் ஒரு வீடை வந்து உருவாக்கணும். இது வந்து ரெண்டாவது விதிமுறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த தெருக்கூத்துன்னு இருக்கும் பார்த்தீங்களா. தெருக்கூத்து வந்து கவலைப்படாதீங்க. தெருக்கூத்தில் வந்து நல்ல தெருக்கூத்து இருக்குது, கெட்ட தெருக்கூத்து இருக்குது. எப்படி வந்து ஒரு கரண்ட்டு வந்து நேரடியாக வந்து நம்மளை வந்து தொட்டால் ஷாக் அடிக்குமோ அதுக்கு வந்து பாதுகாப்பாக நம்ம வச்சு தானே நம்மெல்லாம் இந்த நவீன வந்து மின்சாரத்தை இயக்கிறோம். அது மாதிரி தெருக்கூத்தையும் தவறான தெருக்கூத்தையும் நம்ம வந்து நல்ல விதமாக பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் கிடையாது, அது மட்டும் கிடையாது, இந்த தெருக்கூத்துனால வந்து இன்றைக்கி பெரிய பெரிய புகழ்பெற்ற என்ன சொல்கிறாங்கன்னா தெருக்கூத்தே வந்து எல்லாமே தப்புங்கிறாங்க. அதுக்கெல்லாம் எதிர்காலத்தில் நான் வந்து சில விஷயம் சொல்கிறேன். இப்போ நேரமின்மை காரணமாக ஒரு 10 பாயிண்ட் சொல்லிட்டு நான் கிளம்புறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பேசிக்காக உள்ளது, நீங்கள் எங்கே நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, எங்கே எந்த நீங்கள் திசையில் இருந்தாலும் சரி, உங்களுடைய வடக்கு கிழக்கில் இடம் அதிகமாக வச்சுக்கிங்க. ஈசானியத்தில் வெயிட் இருக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய தெற்கு மேற்கு வந்து என்றைக்கும் கம்மியாக இருக்கணும், காலியாக இருக்கக்கூடாது. அங்கே வந்து பள்ளம் மேடு தேவையற்ற அந்த தென்மேற்கு பகுதியிலையோ மேற்கு இதெல்லாம் வந்து செப்டி டேங்க் இருக்கக்கூடாது, அந்த பள்ளங்கள் இருக்கக்கூடாது. இந்த லிஃப்டெல்லாம் அமைக்கிறாங்கல்ல, அது மாதிரி இதெல்லாம் இந்த பக்கம்லாம் வரக்கூடாது. அது இன்னொரு நாள் பேசிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் வந்து சாதாரணமாக வந்து இப்போ வந்து இந்த ஒரு வடக்கு கிழக்கில் இருக்குன்னா இந்த பக்கம் தான் வந்து இது வந்து ஒரு கிழக்கு பார்த்த இடம்னு வச்சுக்கலாம். இந்த பக்கம் தான் வந்து ஏரி, குளம், கிணறு, ஆறு, வாக்கியா இருக்கலாம். அதே இப்படி இந்த பக்கம் மாறினா அதோடைய பலன் மாறும். அது எந்த திசையாக இருந்தாலும் பரவாயில்ல, மேற்கு தெற்கில் வந்து மேடுகளாக தான் இருக்கணும். அதுக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே நீங்கள் கிணறு அந்த காலத்தில் வந்து ஈசானியத்தை அமைப்பாங்க. இப்போ வந்து நவீனமாக போர்வெல் வந்துருச்சு. அந்த போர்வெலும் பார்த்தீங்கன்னா வடக்கு கிழக்கில் வரணும். அது மாதிரி அமைச்சிக்கிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த திசை வீடு அமைச்சாலும் சரி, வடக்கோ தெற்கோ கிழக்கோ மேற்கோ, ஆனால் பிரதான படுக்கை அறை மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த தென்மேற்கு மூலையில் தான் வரணும். அந்த மூலையில் வந்து பாத்ரூம் வரக்கூடாது. இது மிக முக்கியமான விதி. சில பேர் அழகாக வீட்டை கட்டிப்போட்டு இந்த ஓரத்தில் போய் பாத்ரூம் போட்டுருவாங்க குபேர மூலையில். அங்கே பீரோ பணம் சேமிக்க வரை தான் இருக்கணும். அடுத்ததாக சமையலறை. எப்பயுமே சமையலறை வந்து ஒரு வீட்டின் தென்கிழக்கில் மட்டும்தான் இருக்கும், அக்னி பாகத்தில். அது ஆப்ஷன் இல்லைன்னா அது வடமேற்கில் இருக்கலாம். வடமேற்குங்கிறது தென்கிழக்குங்கிறது ஈசானியத்திலையும் தென்மேற்கு இருக்கக்கூடாது, வேற எங்கேயும் இருக்கக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பூஜை அறை. பூஜை அறைக்கு வந்து நெருப்புக்கும் காற்றுக்கும் ரொம்ப நெருங்கிய சம்பந்தம் உண்டு. அளவு தென்கிழக்கு உச்சம் வடமேற்கு உச்சங்கிற இடத்துல வந்து மூளை வராமல் செஞ்சுக்கணும். அது கிழக்கு பார்த்து. இது எல்லாமே நீங்கள் வந்து நான் சொல்கிறது விழிப்புணர்வு தான். நீங்கள் இதை நேரடியாக நீங்கள் வந்து உங்கள் இப்போ என்ன மாதிரி பேசுகிறவங்க என்ன மாதிரி அந்த உள்ளவங்கள்ட்ட தான் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். வீடு கட்டுறதுனால கேட்டுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு ஹாலை அமைக்கிறீங்க. ஒரு வீட்டு ஹாலை அமைச்சிங்கன்னா நீங்கள் எந்த திசையாக இருந்தாலும் வீடு வந்து இப்போ தெற்கு பார்த்த வீடாக இருந்தால் கிழக்கை சார்ந்து இருக்கணும். அடுத்தது வடக்கு பார்த்த இருந்தால் கிழக்கை சார்ந்து இருக்கணும். மேற்கு பார்த்த இருந்தால் வடக்கை சார்ந்து இருக்கணும். அது மாதிரி வந்து மொத்தம் நாளுக்கும் வந்து கிழக்கு வடக்கை சார்ந்து தான் இருக்கணும். அடுத்தது என்ன 2 பாயிண்ட்டுங்கய்யா. மாடிப்படி மட்டும் ஈசானியத்தில் வரக்கூடாது எங்கேயுமே. பாக்கி கூட அது வச்சு பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா காம்பவுண்டு அது மாதிரி தான் தென்மேற்கில் உயரமாக இருக்கணும். இங்கே அதுக்கு மாதிரி வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கணும் மற்ற கிழக்கு வடக்கில். ஜன்னல் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு வடக்கு இருக்கிற அதிகமாக இருக்கணும், அது நீச்சங்கிற இடத்துல கம்மியாக இருக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாத்ரூம் டாய்லெட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து வடக்கு கிழக்கில் வரக்கூடாது. வடமேற்கு இது மாதிரி தான் வரணும், இங்கெல்லாம் வரக்கூடாது. இங்கே பின்னாடி மேற்கு மத்தியில் வரலாம், வடக்கு பாகத்தில் கிழக்கு பாகத்தில் வரக்கூடாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மாதிரி உள்ள பாயிண்ட்டு தான். நான் வந்து உண்மையிலே வந்து நான் அடுத்தடுத்த இதில் வந்து நான் காலையிலே வந்து ரெண்டு விதமாக ரெண்டு தடவை பேச முயற்சி பண்ணுறேன். என்னோடய வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம், வாழ்க வளமுடன்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள் அப்படியே.
என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து ஏன்னா என் வாட்ஸ்அப் குரூப்பு நான் 3 குரூப் வச்சு நடத்துகிறேன். வேணால் இணைஞ்சிக்கிங்க, நிறையா கொடுப்பேன். என்னோடய நம்பரை வேணால் நோட் பண்ணிங்க. 99940111189, 9994011189. நான் வந்து சென்னையில் எனக்கு அலுவலகம் இருக்குது. நான் மண்ணாடியில் என்னுடைய வீடு. வணக்கம், வாழ்க வளமுடன். தலைவர் திரு விட்டி விஜயகுமார் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஐயா வந்து வாஸ்தை பற்றி பேசினாங்க. வாஸ்துல நிறைய விதங்கள் உண்டு. வாஸ்துங்கிறது ஜோதிடம் மாதிரி நிறைய விதங்கள் உண்டு. காம்பவுண்டு சுவருக்கு ஒரு பேர் இருக்குது, ஒரு வீட்டு மெயின் சுவருக்கு ஒரு பேர் இருக்குது. அதே போல் வாஸ்துல வீட்டில் மொத்தம் 4 பகுதிகள் உச்ச பகுதிகள், மிச்ச பகுதியெல்லாம் நீச பகுதிகள். வீட்டுக்குள்ளே எக்காரணம் பண்ணிட்டும் செடி வளர்க்கக்கூடாது, அது பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். நவகிரகம் ஸ்தாபனம் அதை பேஸ் பண்ணி தான். ஐயா அந்த இதை சொல்லுவாங்கன்னு பார்த்தேன், அது ஐயா கொடுக்கல, அதனால் அந்த இடத்துல இந்த இதை பதிவு பண்ணுறேன். அப்போ அந்த வாஸ்து அப்படிங்கிறது நிறைய அதில் சூட்சுமங்கள் நிறைய இருக்குது. அப்போ நமக்கு இந்த தென் கிழக்கு மூலை அப்படின்னப்ப நவகிரகத்தில் அங்கே யார் வருவார்னா சந்திரன் வருவார். அதனால தாங்க அடிப்படை. சந்திரன் என்கிறது தாய்மை நிலை, சமைக்கக்கூடிய திருமணம் ஆன பெண்கள் அதை குறிக்கும். சுக்கிரனுங்கிறது திருமணம் ஆகாத பெண்கள், அதை குறிக்கக்கூடிய இடங்கள். அப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அது உள்ளார இருக்குது வாஸ்து. ஏன்னா நானும் வாஸ்து பார்க்க போயிட்டு இருக்கேன், நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. ஒரு இதில் முடிக்க முடியாது அது. அதனால் ஐயா அவர்களுக்கு நன்றி.